அதே மணல் நல்ல வெயிலுக்கு அங்கடா. சின்ன தம்பி வண்டியில கொண்டா, சின்ன தம்பி வண்டியில கொண்டா. ஆத்தி மனுஷன் கட்டுவாடா போறான்னு போட.
போடப்பா போடு போடு.
ஆத்தி என்ன நாங்கள் ரெண்டு பேரும் தான் போடாங்க.
அவங்களோட தான் பெறாங்க.
அவங்க வர மாட்டாங்க. வேற புதுசா மற்ற அந்த கொன்றாக்கு வேலைக்கு அவங்கள கொண்டு போட்டேன்.
இது நாள் கூலி, அப்ப ஆறுதலா செய்வோம்.
இது நாள் கூலியா? பார்த்து ஆ பார்த்து நோமலா கொண்டு போகலையா?
ஆ
வீட்டுக்காரன் நட்டப்படாம எங்கட முதலாளிக்கு நட்டம் இல்லை தான்.
ஓ
ஆ கணக்காக கொண்டு போக வேண்டியா என்ன?
முறிஞ்சு சாயல இந்த வெயிலத்துக்கு.
ஆ அந்த ஆளோட கொஞ்சம் கொண்டா கண்டு சொன்னா சின்ன தம்பி அந்த ஆள் கொஞ்சம் பார்த்து தரா பின்ன எங்களை தரும். இது
இது நாள் கூலி என்ன வீட்டுக்கார சண்டைக்கல்ல வெறுங்கள் ஒரு அஞ்சூறு ரூபா கூட தாங்க என்ன தர மாட்டுது.
அன்றைக்கு அதுதான் அதுதான் அன்றைக்கு பார்க்கலையே. அன்றைக்கு அந்த வீட்டில் ஓட ஒரு பத்து நிமிஷம் பிந்தி போனது.
ஓ
மேனேஜ் ரெண்டு மணி பிந்தின மாதிரி எத்தனை மணிக்கு வாரீர்கள், பின்னேரம் மட்டும் உன்னை பக்கண்டு போறீர்கள்.
பேசுதா நான் அந்த வீட்டை வேற இல்லை.
நான் அதுக்கப்புறம் நான் போறேன்.
ஆ அதுதான் கிடைச்சு அரிக்கணுமாக்குமன்
நான் முதலாளி சொல்லி போட்டேன். பார்த்தீங்கன்னா பறிக்கோ ஈரம் மண் தான் மழை மேலே பெய்து விட்டுட்டு சீமெந்தை கலந்து போட்டு.
மழை பெஞ்சிட்டு தான் அரிக்கத்தான். பேரு பேரு ஆ கணக்க போடாம நான் கொண்டு போக மாட்டேன்.
ம் சரியா ம் சரி அது காணும்.
இதோட காணுமா?
அப்படியே போட்டுட்டு சீமெந்தை கலந்து போட்டு தண்ணி ஊற்றி கூட நான் பின்னுவா துப்புராயி போட்டு வார்.
ஓ சரியா, அது வேற துப்புராகோ.
ஓ அத்திவாரத்தை துப்புராயி போட்டு வார். வீட்டு பத்திரிப்பை பூசுறோன்னு சொன்னால் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறஞ்சு கீழே தோண்ட தோண்டி போட்டு பூசினா தான் அந்த மழையல் வெள்ளங்களுக்கு இது போல அடிக்காது. சின்ன தம்பி கலந்து போட்டியே தண்ணியை ஊற்றி குள்ள பார். நான் இதை வடிவாக துப்புராக்கினாத்தான் ஒரு தொழில் செய்யக்க துப்புரவா செய்ய. நீ மண் வளதில் இருந்தால் ஒட்ட மாட்டுது சிமெண்ட்டு. வடிவா துப்புராக்கி போட்டு அது பிரச்சனை தான். சரி சின்ன தம்பி, சின்ன தம்பி
ஓ
என்ன குழச்சி போட்டியே?
இப்ப உங்களாச்சும் முடியுது முடியுது.
ஆ குழச்சி போட்டு ரெண்டு கொங்கிரி கல்லை கொண்டு வா.
என்ன பாத்தி வேறம் கட்டுறதுக்கு என் கொங்கிரி கல் கொங்கிரி கல்லோ?
ஓ அந்த கொங்கிரி கல் அந்த அரிஞ்ச கல்லு கடை பேர் பண்ண கொண்டு வா. என்ன பவன் கல்லுக்கு சொன்னோன்னு என்ன காணு. என்ன தம்பி
ஓ வந்துட்டேன்.
கல்லை கொண்டு வா.
எல்லாத்துக்கும் வந்தரம் அப்பா. எங்க ஏன்
ஓ ஒரு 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 கல் இதில் போடு, இதில் போடு, இதில் போடுன்னு சொல்கிறேன்.
இதுலையோ? ஐயோ ஆமா, மற்றது பாதிக்கல தான்.
நான் பாதி கல் உங்களை இதில் வை, இதில் வை, இதில் இது சொல்கிறேன், இதில் இது சொல்றேன், இந்த கல்லை இதான் சொல்கிறேன், இது இது சொல்கிறேன்.
இதுலையோ இருக்கிறோம். என்ன கலையா கிடக்கு?
தான் போல நீலா ஈத்தேன் என்ன அவசரப்பட்டு செய்து போட்டு நீ போற அவசரப்பட்டு
வேலை செய்தா வேலைக்கு போகல. நாங்கள் அங்க அப்படித்தானே செய்யணும்.
நாள் கூலி வேலை என்ற பிறகு வேலையை போனிக்கிறேன். அவங்க நேரம் பார்த்து நிற்பாங்க. அஞ்சரை மணிக்கு தான் விடுவாங்க. ஒரு நாலு இப்போ தேத்தண்ணி வெறும் குடிச்சு போட்டு கணக்கத்துவாங்க.
இது வேலை செய்தாலும் விடாது, வேலைக்கு வந்தாலும் விடாது.
இந்த அளவு என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கை வீச்சுக்காரன் வேலையை படபடன்னு செய்து போடுவோம்.
ஓ
அந்த அளவில் செய்து போட்டு போக வேண்டியா.
வேறு என்ன செய்ய?
நான் என்ன இது டக்கான் இதை இந்த எல்லாத்தையும் செய்து போட்டு அப்படியே டக்கான்னு போறதாக முடியல நினைச்சு.
இல்லை, அது இப்போ வந்தாலும் கொன்ட்ராக்ட் வேலைன்னு சொன்னால் நாங்கள் அடிச்சு பிடிச்சி இது போட்டு முதலாளி இவ்வளோ செய்யலாங்கன்னா அந்த பதினோரு அஞ்சூறாயிரத்தை கொடுத்தாரு.
கொஞ்சம் நேரம் செல்லுமுறை என்னண்டா தாராதானே.
நேரம் சென்றாலும் அந்த தெரியும் அந்த தாவர மனுஷன். இது நான் கூலி எண்டையில் பார்த்து கொண்டு போகிறது தான். விடிய விடிய என்ன சாப்பிடு
அப்ப நீ நான் பிடிக்க என்ன பாண்டேன் அதான்
தான் எனக்கு வல்ல அப்பத்தை சுட்டால் அது சாடியா வயிற்றுக்கே ஒரு குழப்பமாக தான் கிடக்குப்பா.
மொச்சுக்கு மொக்குது. ம் அப்ப இந்தெல்லாம் தான்.
இப்படாத்தையும் பூசி அந்த உங்களை போல இன்னும் ஒரு திருப்பம் மட்டும் கிடக்கு, அதையும் பூசி விட்டோம்டா.
ஓ அது நாளைக்கு அப்ப இதை நின்றுக்கு.
ஓ இன்றைக்கு இதை பூசி வெள்ளை சோப்பில் வைக்கும் பூசி விட்டோம்.
ஓ அப்ப அளவா செய்வோம்.
அளவன் அளவன்
ஏன் நாரு அங்க மண் கோல்றதையும் சரியான வெய்.
சரியான வெயில் அப்போ இப்போ இந்த வெயில் வருது.
இது இஞ்சி இஞ்சி இப்பவே
எனக்கு ஜாடியா தொண்டை கட்டி கொண்டு விடாக்குது. கடைசியா குரல் வேற வச்சு ஆகிறது வந்துருச்சு. இல்லை சல்ல அது சரி. சென்னதையும் குடி கட்டிட்டு.
சன்னதி இப்ப கொடியேறி நாலஞ்சு நாளா போச்சு போலடா.
அப்போ என்ன கோயிலுக்கு போறீங்க?
எங்க இங்க முதலாளி விட்டா இல்ல ஒரு நல்லூர் ஏறு அது மறப்போது போலடா.
அது சரி, நல்ல கொடி ஏறிட்டு வேறு இல்லை, அதுவும் வேற போகுது.
அங்க பந்தல் எல்லாம் போட்டாச்சு.
இனி அது அது அதுகளுக்கு செலவுகளுக்கு ஆய்வணும்.
ம் அதில் வேணும். எங்க ஞாயிற்றுக்கிழமையும் செய்ய தம்மனும் போலடாங்க.
ஞாயிறு செய்தால் அத்தனை கடை ஜீவிக்க முடியும், இல்லாட்டி கஷ்டம். பாப்பம் பார்த்து கொண்டு போவோம். என்ன
முதலாளி சம்பளங்களே தான் கூட்டுற பிளான் இருக்கு.
அந்த பழைய சம்பளம் தான் தார.
பழைய சம்பளத்தை தானே தந்துட்டு இருக்கிறேன்.
அந்த அளவோட கதைக்கலன்னா அந்த ஒரு நாளுமே இல்லை வேலை தருது.
ஒரு நாளும் வேலை தெரு தானே எனக்கு இப்போதைய விரவாசி
ஆனால் மற்ற இடத்துல இந்த சம்பளத்தில் ஒரு இருநூறுவா முந்நூறுரூவா கூட தான் கொடுக்குறான்.
கூட தான் கொடுக்குறாங்க.
ஆனால் அவைகளுக்கு வேலை குறை,
அவங்களும் இருந்துட்டு லீவுகள் வருது தானே அவங்களுக்கு.
லீவுகள் கொடுத்து ஒரு இந்த ஆள் விடாது. இந்த இந்த ஆளுங்கள்லேயும் ஒரு கரிசனையான மனுஷன் தானே.
எப்படியாவது ஏதாவது ஒரு வேலைகிரியே போட்டு தந்துடும்.
ஓ போட்டு தந்து போடுமோ நாலு கூலியோ கொன்றாக்க ஏதோ ஒன்று செய்து. ஆனால் இதோட என்னோட கொண்டா காய்ச்சா தான் எங்களுக்கு பின்னேரம் மட்டும் எதுவும் கவனிப்பேன்.
கொன்றாக செய்து
இது எங்க
இது நாள் கூலி வேலை மாதிரி சாடை சீமைந்த முடி தண்டை அங்கே அண்டையை பார்க்க முடி தண்டை வச்சு
ஓ ஆத்தி படுற பாடு அப்புறம் மிச்ச சீமெந்தை வச்சு கொண்டு
ஏன் தம்பி நீங்கள் இப்ப நடு மத்தியானத்துல வீட்டை போய் இரண்டு கேக்குது. அப்ப அந்த வீட்டுக்காரன் அது வெயில் அப்படி நிக்குது, அஞ்சு மணிக்கும் அப்படி நிக்குது வெயில்.
வீட்டுக்கு ஓ ஆத்தி அதுதான் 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 பின்னர் வெயில் அப்படி இருக்குது.
நாங்கள் என்ன ஓ அப்ப அவையில் அதுக்காமட்டி நிக்கணும்.
அதுதான் எங்களுக்கு நின்ற அதுக்குள்ள அவ தண்ணி மணியும் தர மாட்டேன்.
பிடிக்கவில்லை பார்க்க மாட்டேன் ஒன்றும் தரேன்.
பதினொன்றைக்கு தான் கொண்டு வருகிறேன் தம்பி தண்ணி குடிச்சிட்டீங்களோ அன்றைக்கு சொல்றா, ஐயோ தம்பி தான் விடிய தண்ணியை மறந்து போனேன்.
ம்
நான் என்ன கதை வீட்டுக்கு அந்த வேலையிறம் சேத்தனையும் இதுக்கு தான் நான் கிட்ட முதலாளி சொல்றேன்.
வேறு செய்கிறேன் காளையா இருக்கும்.
நான் கொன்றைய காடப்பா விடு தளர்ந்தால் வெயிலண்டா சூடாவை தரும் எல்லாரும் சக்கரைச்சி தரும் விடியலோட டீயை தரும். நாங்களும் எனக்கு கேட்டு மட்டும் தின்னலாம்.
அதுதான்
இது வீட்டுக்காரன் உப்பு போடாம சமைச்சான் உப்பு போட்டு சமைச்சான் அவன்கிட்ட தானே பண்ணி திட்டோம். இது இங்கே சாப்பாடோ இல்லை கடையில் வந்துருக்கு.
என்னண்டு தெரியும் இது. அதே மாதிரி நாங்கள் கடையில் சாப்பிடுறோம்.
கடையண்டா கரைச்சல் இல்லை போய் சாப்பிட்டுட்டு அதுலேயும் ஒரு ஒரு மணி நேரம் இருந்து விட்டு வரலாம்.
ஓ ஒரு மணி நேரம் லீவு இருக்குத்தானே, நாள் கூலி என்றாலும் இருக்குத்தானே.
வந்துட்டு ஒரு மத்தல இருக்கு சாப்பிட்டா ஒரு மத்தம் இருக்கத்தானே போகணும். அந்த தண்டை ஒன்றாக்கில் இருக்க விடுது. அப்புறம் இதுக்கு இதுக்கு இருக்கு
அதுதான்
பாப்பம் பார்த்துட்டு அப்போ என்ன பைய பைய தொடங்குவோம்.
தூங்கும் கொஞ்சம் கொஞ்சமா.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் தொடங்குவோமே.
ம்
பா சீமெந்தை கொண்டு வா, அந்த தட்டையை கொடுத்துட்டு வா. கொண்டா சின்னதா சீமெந்தை கொண்டா, சீமெந்தை கொண்டா. எத்தனை பேரையும் சமாளி.
இது தேத்தனி வரையும் காணுமே.
அது காணும் போதும். ஒரு இப்போ தண்ணி காட்டணும். சரி பரவாயில்லையா?
தண்ணி தாரதே
கொஞ்சம் விடன்னு பார்ப்போம். விட்டா தான் சரியா இருக்கு. கொஞ்சம் தண்ணி காட்டு. கட்டிக்காரன் கட்டிக்காரன் இவ்வளோ காட்டு. நீங்கள் நல்லா பார்த்து நீ
அது மனுஷி வார நேரம் நான் சும்மா துப்புராக்குற மாதிரி ஆக்குவோம் பேருந்து.
ஓ ஓ ஓ ஓ ஏதாவது செய்யும்.
அப்புறம் ஏன் கரைச்சல்?
ஓ ஓ அது மேசன் தானே எந்த வேலை செய்யும்.
ஓ
லேசாக சீமந்தை போட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டியதான்.
அப்புறம் ஏன் தம்பி நிக்கிற?
அது ஓ அதுவும் அது உண்மைதானோ?
அறுபத்தெட்டு கேள்வி கேக்குங்களப்பா.
சரியான இறைச்சலா
ம் பூசுங்க பூசுங்க பூசுங்க.
அடிச்சு கொண்டு போய் அவசரப்படாது. ஏன் அவசரப்படு? என்னது அவசரம்?
நீங்களும் இப்படித்தான் சொல்லுவீர்கள். ஒரு நாளைக்கு சொல்லுவீர்கள் அடி அப்படியா கொண்டாடா கொண்டாடா கொண்டா சீமேன் தான் கொண்டான்.
ஓ
ஒரு நாளைக்கு சொல்றீர்கள் ஏன் அந்தரப்படுறான்.
நான் சொல்றத கேள். கொண்டா கொண்டான்னு சொன்னா அது கொன்றாய்.
ஆ
ஒரு புரண்டு சொன்னால் அது நாள் கூலி. எனக்கு விளங்கோணும் விஷயம். நான் பார்த்தேன்னா ஆஹ் அப்ப நான் நாள் கூலியில உன்ன கழிச்சு தான் கழிச்சு உன்னை பல பக்குவமா இந்த பிள்ளை தான் பார்ப்போம்.
அப்போதான் சொன்னாதான் கொன்றாங்க நாள் கூலியான்னு சொல்லி அது சரிதான்.
நீ யோசிக்க சரியோ?
அப்ப நான் போய் அங்கே இருந்துட்டு வரேன்.
அந்த நல்லா பார்த்துட்டே சீமெந்து வளாங்க நான் சமாளி பண்ணி போயிட்டு இப்போ தேத்தண்ணி வரப்போ தேத்தண்ணி வந்தோன்னா குடிச்சு போட்டு மிச்சதப்பா.
இப்போ வெறுமே
ம் மட்டங்க எல்லாம் கொண்டு தானே என்ன?
எல்லா சாமானும் கிடாக்கு, பக்குவமா கிடாக்கு.
சரி சரி சரி. அது
இல்ல நான் நினைச்சேன்டா இது இணல்லானே நீங்கள் தச்சலம் வேகமா செய்திகளோ தெரியான்னு போட்டுதான்.
ஓ வினாலோ வெயிலோ நாள் கூலி என்றால் அது ஒரு வேகம். அதான் நான் சொன்னேன். ஆ நாள் கூலி
ஏன் முதலாளி நாள் கூலிக்கு எடுத்தது? கொன்றாக்கில் எடுத்திருக்கலாம் தான் இந்த இடத்துக்கு ஒரு பேசி
வீட்டுக்காரர் தெரியாது, இதை கொண்டே உழைச்சி போட்டு முதலாளி காலி கட்டிட்டு போறான்னு நினைக்கிறது.
நாள் கூலி எடுத்தா கரைச்சலப்ப.
நாள் கூலி எங்களுக்கு சிரமம் தான்.
இப்ப பாருங்க இப்ப எத்தனை மணி அண்டு
அதான் அதான் இப்போ கொண்டே கண்டாய் மேலேக்கும் தெரியும் தான் உனக்கு இந்த வேலை.
எத்தனையுமே வெறும் இந்த டைமுக்கு
இப்போ வேறு பெருமை உங்க வாரா வா ஓ தெரிஞ்சு
ஆறா. ஐயோ இதப்பா அவா விரைக்க பேருந்து பெருசியா நிக்கிற மாதிரி இல்லை கிடாக்கும்.
அப்படி சரி
நீங்க செய்யுங்க.
ஆண்டி வாரா
அப்ப நான் அங்கால போய் சில்வரால கழுவட்டு
சில்லறை காடு வேணும்.
என்ன
வாங்க வாங்க ஆண்டி தேத்தனை கொண்டு டீ போடாக்கா வா குழுக்கா குடிச்சு போட்டு சுடு தண்ணி குடிச்சா தான் சரி.
ஆறி போச்சு போலடா அங்கிருந்து கொண்டுற.
நல்ல டீ நல்ல தடிப்பான டீ மாதிரி கிடாக்கு. ம் இந்த குடி நீ சீமேந்து ஊற்ற போடுறேன்னு குடி.
சரி எனக்கு காணும்.
ஆட்டே என்ன செய்யறேன்னு தெரியாத வெயிலோட சரியான வெயில்.
எவ்வளோ நேரம் செல்லும் இந்த பூஜை முடிய?
இந்த உள்ளாக தானே பூசம்
நம்மளுக்கா ரெண்டு ரெண்டு பூஜை முடியா?
ரெண்டு பூசை தான் ஒரு நேரங்கள் இல்லை பாப்பா.
எனக்கு வேலை செய்த மாதிரி தெரியும்.
ம் ஒரு ரூபா ஃபோன் அடிக்குது.
முதலாளி அடி
என்னண்டு இந்த வேலைக்கு இதை முடிச்சு போட்டு போகிற இடத்த வர சொல்ல போதும்.
வீட்டை பார்த்து அடிக்கிறார். அப்படி சொல்லினா என்னட்டு போகிறோம் பிறகு.
அப்போ இந்த வீட்டுக்கார குழம்பு வேணுமே கேளுங்க இருக்கு.
ஓ சொல்லுங்க போசா. ஓ நாங்கள் அந்த அத்திவாரம் தான் அத்திவாரம் தான் பூசி கொண்டிருக்கிறோம். இப்போதான் எல்லாம் கிளவையெல்லாம் போட்டுட்டு. ஓ சரியான வெயிலும் போசா, மணல் கிடக்குறோம், சரியான வெயில், மணலும் தூரம் வெளியில். யார் சொன்ன? ஓ பாக்க. ஓ இப்போதான் நான் பின்பக்க பார்த்துட்டு எல்லாம் துப்புராக்கி எல்லாம் கீழ் நிலம் எல்லாம் வெட்டி அள்ளி துப்புராக்கி போட்டு இதன்றமோ. நானும் சின்ன தம்பியும் தான். ஓ ஆ சரி நிறைய சொன்னோம். ஓ அதான் இப்போதான் நாங்கள் இப்போ ஒரு இன்னொரு டென்ட் எடுத்துண்டு மூன்று எடுத்துண்டு வேணா அப்படி வேறு மெண்டா.
ஓ இப்போ நூல் கட்டி கரைச்சலாம் துப்புராக்குறோம்.
ஓ நூலை காட்டி எல்லாமே தீதான் கொண்டு போகிறோம். ஆ ஓ அங்கே சொல்லிக்கிறா போகிறாங்க. ஆ ஓ ஓ ஆ அப்போ என்ன? ஆ
மேனேஜ் மேனேஜ் வேலைக்கு வேலைக்கு கேட்டார்.
சரி.
என்ன இப்போ வேலைக்கு பாருங்க
ஆ சரி சரி அப்போ சரி அப்போ சரி நான் அப்போ சின்ன தம்பி சொல்லிவிட நான் இனி இனி நான் தொடங்கி விட்றேன் பொறுப்பு. ஓ சரியா சரியா நான் சின்ன தம்பி சொல்கிறேன் சொல்கிறேன் நான். சரி சரி.
என்ன சொல்லிட்டேன்?
இனி கொன்றாக்கம் இப்போ தேர்தல் நேரம் வந்து வாயில்லை நிறையக்குள்ளே நாங்கள் ஒரு கொஞ்சம் தான் வேலை செய்கிறோம், அதில் இருக்கிறோம் கதைக்கிறோம் முடியாது சொல்லிக்கிறோம் கூட.
ஏன் என்ன நடந்தது? ஓ
அப்போ முதலாளியோட
மேனேஜர் வந்து தஞ்சை வாட்டில் போகிற மாதிரி போகுது, கவனிச்சு கொண்டு தான் போயிருக்கு.
ஓ ஓ கவனிப்பு கணக்கு தான். அப்போ அவரோட தான் அவன் அண்ணன் இருக்கிறார், அவர் தான் இந்த வீடு அவரோட காய்ச்சதான்.
ஓ
அப்போ அவர் ஏதோ வேற எடுத்து புதுசாவோட எடுத்து காய்ச்சதான். அப்போ புதுசாக சொல்லியிருக்கிறார் அவங்கள அப்படி செய்ய தண்டை பண்ண. அப்போ அதான் நான் சொன்னேன், நாங்கள் துப்புராயை கூட்டி தண்டோம் தான் செய்கிறோம்.
அப்போ குப்பையா செய்யிட்டான் வேலையை.
அதுதான் துப்புராய் தான் செய்யணும். அப்போ வீட்டுக்காரர் அப்போ இப்படின்னா தான் கொண்டாக்கா கொடுக்க சொல்லி
ஆ இவன் தானே ஏதோ தாட்டை வச்சிருக்கிறான்.
வீட்டு வீட்டுக்காரையும் சொல்லியிருக்கிறா கூடாது. அப்போ இந்த அண்ணன் கொண்டாக்கா கொடுத்தா கரைச்சல் இல்லை, அவங்க தங்களோட வாழ்க்கை கொண்டு போவாங்க. இப்போ அவருக்கு கொண்டாக்க போகுமா
இல்லாட்டி டீ கொடுக்குற இதைத்தான் சொன்னா தனக்கு கரைச்சலா கடை கண்டு தான்.
என்னவோ என்ன அறுப்பதில்லை. இப்போ ஒரு டீ ஒன்றும் இல்லை, டீயும் இல்லை இல்லை நாங்கள்லாம் சாப்பாடெல்லாம் கடையில் ஆடு போகணும்.
இப்போ கொண்ட டீ ஒன்றும் இல்லை தானே. இப்போ முதல்ல இப்போ கேட்டு நீங்கள் இன்றைக்கு என்ன செய்யறான்?
ஓ இல்லை இல்லை கொண்டாக்கா மாறிடுது.
அப்போ கடைக்கு தான் போகணும்.
இனி இதுலேருந்து கொண்டாக்க இனி இனி போகாம அடிச்சு தள்ள வேண்டும். இனி புதுசாக தானே ஏன் சாவன் அது கணக்கு ஆள் ஒரு ஆள் அனுப்பி விடுறாரு, இன்னும் ஒரு ஆள் அனுப்பி விடுறாரு.
அப்போ அப்போ என்ன சாக்கோல பொருட்கள் நீங்களே ஒரு ஆள் வாராரு. ஆ
அப்போ செய்து கொண்டு போவோம்.
அப்போ அவர் இன்றைக்கு முடிக்க சொல்ல போறாரு போலோட.
ஓ இன்றைக்கு இப்படி சுலாட்டி விட வேண்டியது ஒரு சுலாட்டு தான்.
ஆ அப்போ மேனேஜ் அவன் இதை நினைக்கணும்.
இன்னும் ஒருத்தன் வந்தா அப்புறம் அவன் என்னது நினைக்கிறது? ஒரு ஆள் கூட போட்டு செய்ய பண்ணுறாரு.
அதுக்கு அப்படி தனக்கும் கூட ஒரு ஆள் அனுப்புறாரு.
ஓ ஒரு ஆள் கூட அனுப்புறாரு.
பிரச்சனை இல்லை.
அப்போ அனுப்பினால் இனி வேலையும் போகுமா போ.
பொதுசு என்ன நினைச்சாரம் தெரியும், எங்களை தான் கடத்துன்னு நினைச்சாரம் தெரியும்.
சரி அந்த அளவுக்கு எங்களை பற்றி தெரியுங்க, அந்த அளவுக்கு தெரியுங்க. தப்பண்டு கூடி இதுக்காம அப்புறம் எழும்பி அலுவல போவ நேரம் போ
நான் புரியுமா பக்கத்துல ஒரு கலவை போடுறதா என்ன பிரச்சனை என்ன தான் சாப்பிட போறோம்.
இன்னும் போ போட்டால் தான் முடிக்கலாம். கோட்டு எல்லாம் கலந்து போட்டு குழைச்சாண்டா பட்ட பட்டாலேருந்து போட அவன் பொடிக்கன்னு வந்துடுவான்.
அப்ப விளக்கு வேலை முடிச்சா இதுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் எத்தனை மணிக்கு முடிச்சாலும் போகலாம்.
ஓ இதை முடிச்சு போட்டு நாங்கள் போக வேண்டியதான். எங்களுக்கு இந்த மூன்று பக்கம் தானே கிடாக்கு. நாலு குழி ஒரு பக்கம் தான் செய்திருப்போம்.
ம்
இப்போ மூன்று பக்கத்தை முடிச்சு போட்டு போக வேண்டியதான்.
ஒன்று நெக்காயிரம் தானே.
ஏ என்னது பட வேண்டிய சேர்த்து போட்டு கவனம் வந்துட்டான் போட முடிச்ச சத்தங்க.
ம் அவன் தான் அவன் தான்.
ம் வந்துட்டான் போன வாரம்.
ம்
சரி சரி
அப்போ என்ன இருக்கும் மேலே உடம்ப ஓண்டியாதான் போலோட.
ஒழும்பு ஒழும்பு ஒழும்பு.
இப்போ நாங்கள் அடுத்த கிளவியை போட்டு.
ம் வா அவன் போடு போடு. இன்னைக்கு இன்னி நெருப்பா தான் நிற்கணும். ஒழும்பு ஒழும்பு. அடிக்கிற அடிக்கிற அடிக்க தம்பி அடி தம்பி அடி. என்ன தம்பி கொண்டா கொண்டா சீமெண்டா குழாச்சி கொண்டா அடுத்த கலவையும் போட்டு டப்பட பண்ணு போடு போட பண்ணு போடு போட்டு போடு போடு போடு.
ஓ என்னப்பா என்ன சாக்குல போறாங்க போலோட. என்ன ஒரு கூலியா, என்ன மாதிரி கூலியா கொண்டிருக்கலாம் தானே.
சாக்குள்றையில நேரத்தோட கூலி என்ன ஒரு கூலி காணும் தானே. இப்ப நீ போட நானும் அல்ல கொள்ள வருவேன் தானே.
என்ன
போடு போடு போடு.
இனி என்ன இனி கத்தி கொண்டு இல்லைங்க அடிக்கடி அதை கொண்டா இதை கொண்டா.
அடே இப்ப நேரத்தோட நீ வீட்டை போன விருப்பம் இல்லையே.
நேரம் அது நான் வீட்டை போயிட விலகி என்ன அஞ்சு மணிக்கு விட்டா காணும்.
ஆ அப்ப உன்னை நாளைக்கு மற்றவரோட விடுவேன் நாள் கூலி வேலை.
ம் நான் அது நீங்கள்
ஓடி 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 போடு போடு போட்டு கொண்டு வா போட்டு கொண்டு வா.
கலவை மேல போட்டு நிக்கிறேன்.
அடிக்க பார்த்தேனே தானே பேர் இப்போ புதுசாக இப்போ இவனே மேலே அனுப்பியிருக்கிறேன் தம்பி அடிக்கிறா.
இது அடிக்க முடியும், நான் அங்கே பார்க்குறேன்.
ஆ சரி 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 அடி அடி தம்பி மணியாசை போட்டுண்டு வா. அடி அடி. என்ன தம்பி கிரியாவா கிரியாவா ஓடி கொண்டா கொண்டா கொண்டா
ஓ பூசுங்க வாரஞ்ச கலவையில இழுத்து நிக்கிறேன். இவங்க என்ன கோதாரி இவ்வளவு பேர் மிஷின் மாதிரி நிக்கிறாங்க. மிஷின் கொடுத்து இப்படி பூசாத போலோட. இவங்க ஓ
ஓடியா ஓடியா சின்ன தம்பி ஓடி ஓடி ஓடி. அடே நாட்கூலி வேலை செய்தா மணியம் ஐயா சரியோ? ஒன்றாக்கு வேலை செய்தால் மணியம் அண்ணி ஆயிடுவேன்றா. ஓடி ஓடி ஓடி
வாரம் வாரம்
மினக்கடாத தம்பி. பூசுரா வாரனுங்க சாப்பாடு தேவை சாப்பாடு எடுத்துட்டு வாரேன். அவங்க சொந்த எடுத்துருக்கா சொல்லி போட்டு பூனையை கடத்து சொல்லுவேன். சொன்னா தான் எங்கே எடுக்கிறேன்னு சொல்லுவேன். ரொம்ப சா சாப்பாடுக்கு போனால் உங்களுக்கு சொல்லி போட்டு போக முடியும். என்ன சார் அது நேரம் பிரச்சனை இல்லை. இப்போ உண்டரை தானே நாங்கள் ஒரு மணி தான் பழமையில் எடுக்கிறது. கொஞ்சம் பீல கொஞ்சம் ஆவசமாக பூனா போல அடித்து போட்டு பொடிச்சனை விட்ட விட்டேன்னா அவன் வெட்டி சோப்பு ஊற்றுவானா அதுக்குள்ளே சாப்பாடு கொண்டு வந்துடுவேன். ஓ நான் மூன்று ரெண்டு சாப்பிட்றோம். ஓ அப்போ இங்கே இந்த இந்த மூன்று பக்கத்தை முடிச்சா சரி தானே போகலாம் தானே. ஓ பார்த்துருக்கா பின்னையும் போல பார்த்துருக்கா கவனிங்க உங்களை. அவன் ஏண்டா சின்ன தம்பியும் அதை தான் களைஞ்சும் போனான். அவனுக்கும் பார்த்து ஏதாவது கொடுங்கோ பார்த்து கவனிச்சுங்கண்டா சரி. அது இன்றைக்கு முடிச்சிடும் போஸ். அது என்ன உங்களோட நீங்கள் சொன்ன அப்புறம் அப்புறம் நாங்கள் சோறுவோம் காட்டி தான் இல்லை. இங்கே பார்க்க போகிறீங்களே வேலி இங்கே பாருங்க. நாங்கள் இங்கே கேமரா ஆன் பண்ணுங்க கேமரா ஆன் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே தெரியுது. ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சா? எது முடிஞ்சு தான் தொடங்கினாங்க பாருங்க. இனி இதுக்கு சிவப்பு ஊற்றணும், ஊற்றினா சரி. மற்ற பக்கம் இங்கே பின்பக்கம் ஏற்றி முடியுது, மூன்றாவது பக்கம் வெட்டி அல்ல சரி. ஓ அதான் தம்பி பார்த்துட்டு போகிறானோ, அதில் பிரச்சனை. சரி சார், அப்போ நான் சாப்பாடு கொண்டு வாரேன். நான் இருக்க மாட்டேன், நான் முண்டு பக்கம் முடிச்சு போட்டு என்ன பண்ணான். ஓ ஓ ஓ சரி. ஓ அப்போ நீங்கள் என்ன நான் இப்போ சாப்பாடு எடுத்துன்னு இப்படி கொடுத்துட்டு நான் அப்படி துறக்கணும். ஓ சரி சரி சரி.
நீங்கள் சொல்லுங்க, பழமையாக சொல்கிறாங்க நடு.
வணக்கம் ரோலே. இந்த இது கொஞ்சம் வித்தியாசமான நிகழ்ச்சியாக எடுத்திருக்கிறோம்.
வணக்கம்.
ஒரு ஒரு சிலருடைய மனங்களில் இருக்கப்படுற ஆதங்கங்கள், ஒரு வீட்டுக்கார கொன்றாக்க ஒரு ஆளை சொல்லியிருக்க பிடிச்சா இப்படி இருக்கும், நான் குளியா செய்தால் இப்படி இருக்கும், சும்மா உங்களுக்கு ஒரு நகைச்சுவையோட சும்மா செய்ய வேண்டிய இருந்தது. அதனால இந்த நிகழ்ச்சி செய்தோம். என்ன
ஓ, வடிவா செய்திருக்கிறோம். நீங்கள் அதை வடிவா பாருங்கோ, முழுமையாக பாருங்கோ,
இந்த நிகழ்ச்சியை பார்த்து தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அமர்த்துங்க.
லைக் பண்ணுங்க.
கட் கட்டாயமாக கட்டாயம் நீங்கள் நாங்கள் ஒரு சரி வழியை பார்த்து தயவு செய்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுடைய ஆதரவு கட்டாயம் எங்களுக்கு தேவை.
ஓகே,
இனி ஒரு இன்னும் ஒரு புது வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
சந்திப்போம். ஓகே, பாய்.
பாய்.